அம்பாறை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையினால் சேனாநாயக்க சமுத்திரத்தின் ஐந்து வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனால் ஆறுகளை அண்டிய பகுதிகளில் வாழும் மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கேட்டுக் கொண்டுள்ளது. மட்டக்களப்பு சந்தனமடு முந்தனை ஆறு பெருக்கெடுத்தமையினால் சித்தாண்டி இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் முரக்கொட்டாஞ்சேனை பகுதிகளில் உள்ள பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
கதிரை மேசைக்கு மேலே கொஞ்சம் இருக்கிறோம். வீட்டுக்காராக்கள் சில சில பேர் வீட்டிலையும் இருக்கிறாங்க, சில சில பேர் வீட்டு போட்டும் போயிருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துகளுக்கு அங்கே இங்கே சில சில ஜனங்கள் மேசையில் அது இதை போட்டு இருக்குது.
சித்தாண்டி இரண்டு, மூன்று, நான்கு பகுதிகளைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்தாறுமூலை மத்திய மகாவித்தியாலயத்தில் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நூற்று நாற்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேர் இங்கு தங்கியுள்ளனர்.
ஆ இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு முடிவு வரணும், இந்த வெள்ளத்துக்கு ஒரு முடிவு வரணும்.
நாலு நாளப்பா அங்கே வீட்டில் சரியான தண்ணி எல்லாம் வந்து பிள்ளைகள கொப்பி சாமான் எல்லாம் போனது தண்ணியிலே போயிட்டு. இப்போ நாங்கள் நாலு நாள் வந்து சும்மா சாப்பாடை மட்டும் தராங்க. பிள்ளைகள சூவெல்லாம் பார்த்தா நாங்கள் வரக்குள்ளே ஓடி போகுது தண்ணியில். அப்போ பிள்ளைகளுக்கு ஏற்ற உதவி எதுகளும் செய்யணுமாப்பா.
களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, எருவில் பகுதிகளில் உள்ள பல வீடுகளிலும் வெள்ளம் நிறைந்துள்ளது. இங்கு வாழும் ஐம்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எண்பத்தொன்பது பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். பொத்துவில் பகுதியிலும் பல தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள காட்சிகளே இவை. திருகோணமலை மாவிலாற்றிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மாவடிச்சேனை பகுதியில் உள்ள சில வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
ஒவ்வொரு காலமும் எங்களுடைய மக்கள் இந்த வீடு வாசல் வெள்ளத்தினால் தாண்டு தாண்டு ஒவ்வொரு காலமும் எங்களுடைய மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர்.
இதை வந்து நாங்கள் முன்கூட்டியே எமது பிரதேச செயலகம் மற்றது அரசு அதிகாரிகளுடன் நாங்கள் கதைத்தும் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
திருகோணமலை கந்தளாய் நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளமையினால் பேராறு, கந்தளாய், கிண்ணியா, தம்பலகாமம் பகுதிகளில் உள்ள பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனிடையே கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் மழையுடனான வானிலையினால் இரணைமடு குளத்தின் பதினான்கு வான்கதவுகளும் இன்று காலை திறக்கப்பட்டன.